வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக எல்லா ஆட்சியிலையுமே இந்த பாலியல் வன்கொடுமை, பாலியல் வன்புணர்வு, மற்றபடி பாலியல் சீண்டல்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அதிமுக இருக்கட்டும், மற்றபடி இந்திய அளவிலே நாம் தமிழகத்தை மட்டுமே எடுத்துக்கொண்டாலுமே கூட எந்த ஆட்சி இதற்கு முன்னால் இருந்த அதிமுக நடக்கவில்லையா? அப்புறம் அதுக்கு முன்னால திமுக, இன்று நடந்து கொண்டிருக்கிற திராவிட மாடல் ஆட்சி என்கிற பேர்ல திமுக, அவங்களும் சட்டம் போட்டு தடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. மற்றபடி திட்டம் போட்டு அதை செய்கிற கூட்டம் செய்து கொண்டுதான் இருக்கிறது. அது நாடு அளவில் மட்டுமல்ல, குடும்பத்துல கூட பல விதமா இன்னைக்கு நடந்துகிட்டு தான் இருக்கு. வெளியே வந்தாதான் அது பாலியல் வன்கொடுமை, பாலியல் சீண்டல் அப்படிங்கிறது தெரியுதுன்னு சொல்லப்போனா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த அந்த சம்பவம், அந்த மாணவி ரொம்ப தைரியமாக போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அதான் பாராட்டக்கூடிய விஷயம். இல்லைன்னா அந்த சம்பவம் வெளியவே தெரிஞ்சிருக்காது. போலீஸ் போவாங்க, அப்புறம் சமாதானப்படுத்துவாங்க, அப்புறம் நீ இங்கிட்டு போ, நீ ஞானசேகரா நீ இந்த பக்கம் போயிடப்பா போட்டு விட்டுருவாங்க, முடிஞ்சு போச்சு. கம்ப்ளைண்ட் கொடுத்தா தானே நாளைக்கு அவங்க மேலேயே இவங்க ஏதாவது புகார் கொடுத்தாங்கன்னா அப்புறம் மேல் அதிகாரி கேட்பாரா இல்லையா, என்னப்பா கம்ப்ளைண்ட் இல்லாம இந்த மாதிரி விசாரிச்சிருக்கீங்க போட்டு போலீஸாரை கீழே, தனக்கு கீழே உள்ள போலீஸாரை மேல உள்ள மேல அதிகாரி கேட்பாங்களா இல்லையா? அதனால கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த அந்த பாலியல் துன்புறுத்தலுக்கு அந்த மாணவியுடைய தைரியத்தை நம்ம பாராட்டலாம். அது மட்டும் இல்ல, நிறைய சம்பவங்கள் அது தொடர்ந்து இந்த 29/12/2024 ராமநாதபுரத்துல ஒரு சம்பவம். ஆமா, தாழ்த்தப்பட்ட பெண்ணுக்கு நடந்த மிக கோரமான ஒரு பாலியல் துன்புறுத்தலான ஒரு சம்பவம். அடுத்து வில்லிவாக்கத்துல 10 வயது சிறுமிக்கு ஒரு பாலியல் துன்புறுத்தல். ஆமா, அடுத்து ஒசூர்ல 80 வயது கிழவி மூதாட்டியை கூட விட்டு வைக்கவில்லை. அந்த அளவுக்கு பாலியல் தூண்டல்கள், பாலியல் சீண்டல்கள், பாலியல் வன்புணர்வுகள், இதெல்லாம் புதிய ஒரு விஷயமா அப்படின்னு கேட்டா கட்டாயமா இது புதிய ஒரு விஷயமே கிடையாது. உலகம் தோன்றிய காலத்திலிருந்து நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆமா, தன் மனைவியை ஒரு ஆண் பாலியல் வன்புணர்வு செய்வதற்கும் பிற பெண்களை வன்புணர்வு செய்வதற்கும் அதே மாதிரி தன் கணவனோடு ஒரு மனைவி உறவு கொள்வதற்கும் பிற ஆணோடு ஒரு பெண் உறவு கொள்வதற்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. இதுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த வித்தியாசம் தான் வந்து சட்ட ரீதியாக வந்து எதிர்க்கப்படுகிறது, சட்ட ரீதியாக வந்து குற்றம் என்று சொல்லப்படுகிறது. அதன் அடிப்படையில வந்து அது எல்லா ஆட்சியிலுமே, ஏன் அதிமுக ஆட்சியில அந்த பொள்ளாச்சி சம்பவமே போதுமே, அந்த வீடியோலாம் வந்து பார்த்தா அப்படின்னா இன்னைக்கு அப்படியே அடி வயிற்றுல பற்றி எரியக்கூடிய ஒரு சம்பவம். அண்ணா விட்டுடுங்க, அண்ணா விட்டுடுங்க அப்படிங்கிற அந்த குரல் வந்து உண்மையிலே அந்த குரலையும் மதிக்காமல் அந்த கும்பல் வந்து தொடர்ந்து பல பெண்களை பாலியல் துன்புறுத்தல், பாலியல் வன்கொடுமை செய்து அனுபவித்தார்கள். அதை அந்த அதிமுக ஆட்சி என்ன செய்து மூடி மறைக்க பார்த்தது என்பதுதான் பகிரங்கமான உண்மை. அப்புறம் பலவிதமா வந்து தொலைக்காட்சிகள், பத்திரிகை, சோ, அப்புறம் அன்று இருந்த எதிர்கட்சியாக இருந்த திமுகவினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தின் வெளிப்பாடு என்னமோ வந்துச்சு. அதன் அடிப்படையில ரெண்டு ஏதோ அரசு பண்ணாங்க, அவ்வளவுதான். மற்றபடி எத்தனை பேர் அவங்க தண்டித்து விட்டார்கள், மற்றபடி அந்த குற்ற வழக்கு முடிவுக்கு வந்து விட்டதா, நடந்து கொண்டிருக்கிறது, அவ்வளவுதான். மற்றபடி ஒண்ணும் கிடையாது. இதுக்கு இடையில வந்து பலவிதமான பெண்கள் மிரட்டப்பட்டிருப்பார்கள். ஆமா, இதெல்லாம் வந்து மறைமுகமான திரைமறைவில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். அதன் அடிப்படையில வந்து பாலியல் வன்கொடுமை, பாலியல் வன்புணர்வு அப்படிங்கிறது வந்து இன்று வந்து எல்லா ஆட்சியிலையும் நடக்கிறது. ஆனால் ஒன்று, எல்லா ஆட்சியிலும் இன்னொன்றும் நடக்கிறது. அதை வந்து யார் எதிர்கட்சிகளாக இருக்கிறார்களோ, மற்றபடி வந்து யார் வந்து உதிரி கட்சிகளாக இருக்கிற அவர்களெல்லாம் வந்து அதை அரசியலாக்கி பார்க்கிறார்கள் அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. அது ஏற்றுக்கொள்ள முடியாது. பாலியல் வன்கொடுமை, பாலியல் சம்பவம் வந்து வருத்தத்துக்குரிய விஷயம். ஒரு சின்னதா ஒரு அறிக்கையை விட்டுட்டு மற்றபடி அதோட விட்டுருந்தா பரவாயில்ல. போராட்டம் அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு அதை அரசியலாக்குவது. ஏன் எடப்பாடி பொள்ளாச்சி சம்பவத்துக்கு எந்த வகையிலும் வருத்தம் தெரிவிக்கவில்லை. அந்த துப்பாக்கி சூட்டுக்கு நான் டிவியில தான் பார்த்தேன்னு சொன்னாரு. இந்த அண்ணா பல்கலைக்கழக சம்பந்தப்பட்ட வகையில என்னப்பா இதெல்லாம் அரசியலாக்க வேணாம்ப்பா, இதெல்லாம் வந்து பரிதாபத்துக்குரிய விஷயம், ஒரு பெண் சம்பந்தப்பட்ட விஷயம். நாளைக்கு வந்து அந்த பொண்ணுக்கு கல்யாணம்னு ஒண்ணு இருக்குல்ல, இப்போ நாளைக்கு அவன் அந்த பொண்ணுக்கு வந்து யார் மாப்பிள்ளை கொடுப்பா? நல்லா புரிஞ்சுங்க. இப்பவே வந்து பட்டவர்த்தனமா வெளியே வரக்கூடிய சமயத்துல எப்படி இருந்தாலுமே சரி, அது இன்னைக்கு வரைக்கும் குடும்பத்தளவு பப்ளிக் ஆயிருக்கும். நாளைக்கு கல்யாணம்னு வரக்கூடிய சமயத்துல யார் கட்டுவார்கள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியெல்லாம் இருக்கு. அதனால வந்து இந்த சம்பவத்தை வந்து தொடரக்கூடாது. ஆமா, விட்டுடும். ஆனா பல எதிர்கட்சிகள், உதிரி கட்சிகள் விடுவதாக இல்லை. சீமான் போன்றவங்களாம் போராட்டம் அப்படின்னு சொல்லி போட்டு போனாங்க. அப்புறம் அது போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்டு போராடுவதற்கு அனுமதி இல்லைன்னு சொல்லி போட்டு அதன் அடிப்படை எடப்பாடி சம்பந்தப்பட்ட அங்கங்க போராடினாங்க. அவர்களை வந்து போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்டார். அதன் அடிப்படை இந்த பாமக வந்து 2 நாளைக்கு முன்னால போராட்டம் பண்றதுக்கு வள்ளுவர் கோட்டத்துக்கு போயிருக்காங்க. இந்த அண்ணாபல்கலைகழகம் அந்த பெண் பாலியல் வன்புணர்வு, பாலியல் வன்கொடுமை சம்பந்தப்பட்ட வகையில நீதி கேட்க வேண்டியதான். அதை வந்து வேறு விதமாக மற்றபடி வந்து மக்கள் முன்னால் மற்றபடி அந்த பெண்ணுக்கு அறிவுரை சொல்வதாக, மற்றபடி வந்து அந்த பெண் குடும்பத்தாரை நோக்கி ஒரு அமைதி ஏற்படுத்துவதாக, மற்றபடி வந்து அந்த பெண்ணுக்கு வேறு ஏதாவது பாதுகாப்பு செய்வதாக அப்படி செய்யலாம். அதை விட்டு போட்டு பப்ளிக்கா அதை கொண்டு வரக்கூடிய சமயத்து அந்த பெண்ணுடைய வாழ்க்கை இப்ப அந்த பொண்ணே நினைச்சிருக்கோம், என்னடா அது நம்ம எதுக்குடா கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், இந்த மாதிரிலாம் வந்து அரசியல் ஆக்குவார்கள் அப்படின்னு நம்ம நினைச்சு கூட பார்த்தது இல்லையே, இந்த அளவுக்கு அரசியல் கட்சிகள் மோசமாக இருப்பார்கள் அப்படின்னு நினைச்சிருந்தா நம்ம கம்ப்ளைண்டே கொடுத்துருக்க மாட்டோமே அப்படின்னு அந்த பொண்ணு கட்டாயமா நினைச்சிருப்பாங்க. அவங்க நினைச்சாங்க ஒரு குற்றம் நடந்து விட்டது, அது பாலியல் துன்புறுத்தலால கூட அந்த அந்த குற்றவாளியை விட்டுவிடக்கூடாதுன்னு சொல்லி போட்டு அதுவும் வந்து உடனேக்குடனே செய்யவில்லை. பிறகு யோசனை பண்ணி பலவிதமான ஏற்பாட்டின் அடிப்படையில் அந்த பொண்ணு வந்து 100க்கு போன் அடிச்சு சம்பந்தப்பட்ட வகையில சோ சப்ஜெக்ட் பண்ணிருக்காங்க. அதுக்குள்ள எத்தனை ஆயிரத்தோரு அறிவுரைகள் வந்திருக்கும். அந்த இப்ப என்ன நினைப்பாங்க அந்த பொண்ணு, என்னடா அது இதை இதெல்லாம் வந்து அரசியலாக்க பார்த்துட்டு இருக்காங்களா அப்படின்னு நினைக்கிறப்ப அந்த பொண்ணு எவ்வளவு ரொம்ப கஷ்டப்படுவாங்க இல்லையா? அதன் அடிப்படையில வந்து இன்னைக்கு வந்து பாமகவும் அந்த போராட்டத்தை கையில் எடுத்து பண்ணிட்டு இருக்க சமயம் சௌமியா அன்புமணி தலைமையில பண்ணக்கூடிய சமயத்துல தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். மற்றபடி வந்து தடையை மீறி போராட்டம் நடத்தக்கூடாதுங்கிற கான்செப்ட்ல அதன் அடிப்படையில இன்னைக்கு வந்து உடனே அங்க இருக்கக்கூடிய பாமக வக்கீல் சோ வந்து நீதிமன்றத்துல ஒரு வழக்கு போட்டு நாங்கள் வந்து போராடுவதற்கு எங்களுக்கு அனுமதி வேண்டும் அப்படின்னு சொல்லி போட்டு கேட்கக்கூடிய சமயத்துல நீதிமன்றம் வந்து ஒரு அற்புதமான ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அது வந்து மனசுக்கு ரொம்ப நெருடலாகவும் இருக்கிறது. உண்மையிலே இது என்னடா அது இப்படிப்பட்ட ஒரு கருத்துக்களை வந்து நாம் இன்னும் அரசியல் கட்சிகளாக இருக்கக்கூடிய எவருமே சிந்திக்கவில்லையோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு உணர்வு இதுல ஏற்படும். நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, போராட்டம் நடத்த போராட்டத்திற்கு அனுமதிக்க உத்தரவிட முடியாது. போராட்டம் நடத்தும் ஒவ்வொரு முதலில் தங்கள் மனதில் கை வைத்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்படும் என்று சொல்லுங்க. அது சொன்னாலே போதும். போராட்டம் நடத்துறீங்களா, ஒவ்வொரு அரசியல் கட்சியை பார்த்து நீதிபதி சொல்லியிருக்கிறாங்க. ஆமா, ஒவ்வொரு பெண்ணுக்கும் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வரக்கூடிய சமயத்துல கட்டாயமாக பாதுகாப்பு கொடுக்கப்படும் என்று கூறுங்கள். அது மனசாட்சியில கை வச்சு சொல்லுங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்ததற்கு அனைவரும் வெட்கப்பட வேண்டும். ஆமா, செருப்பால் அடிச்ச மாதிரி அந்த வார்த்தை உண்மையிலே. இதை வந்து இன்று அரசியலாகத்தான் பார்க்கிறார்களே ஒழிய மற்றபடி வந்து அந்த பெண்ணை வந்து எவ்வாறு பாதுகாக்க வேண்டும், நாளைக்கு அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு எதிர்காலம் இருக்கிறது, ஆணுக்கு ஒரு வாழ்க்கை பெண்ணுக்கு இரு வாழ்க்கை, நாளைக்கு எப்படா அவன அந்த பொண்ணை வந்து ஒருத்தன் கட்டுவான் அப்படிங்கிற எவனுமே நினைச்சு பார்க்கல. உண்மையிலே இது வருத்தத்துக்குரிய விஷயம். அதான் சொல்றாங்க, இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அனைவரும் வெட்கப்பட வேண்டும். இந்த விவகாரத்தை அனைவரும் அரசியலாக்கி வருகிறார்கள். இந்த விவகாரத்தை நீதிமன்றம் தாமாக முன் வந்து விசாரணைக்கு எடுத்துள்ளது. காவல்துறை வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்த விவகாரம் போராட்டம் நடத்துவதற்கு உகந்ததல்ல, ஏற்புடையதல்ல.
இது ஏன் அரசியல் கட்சிகளுக்கு தெரியணும்? ஒரு நீதிபதி சொல்லித்தான் தெரியணுமா? எடப்பாடி போன்றவர்களுக்கும், மற்றபடி சீமான் போன்றவர்களுக்கும், பாமக அன்புமணி ராமதாஸ் போன்றவர்களுக்கும், பாமக சௌமியா போன்றவர்களுக்கும், பாமக ராமதாஸ் போன்றவர்களுக்கும் இதெல்லாம் வந்து ஒரு நீதிபதி சொல்லிதான் தெரியணுமா? யோசிக்கணும். இதெல்லாம் வருத்தத்துக்குரிய விஷயமா தான் இருக்கு. அப்புறம் வெறும் விளம்பரத்திற்காக இந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளீர்கள். சரியான அடி. பாமகவை பார்த்து நீதிபதி சொல்றாங்க, இது வெறும் விளம்பரத்திற்காக ஏற்பாடு செய்துள்ளீர்கள். இந்த சமூகத்தில் ஆண் பெண் என்ற பாகுபாடு இல்லாமல் இருப்பது மிகவும் வெட்கப்பட வேண்டிய விஷயம். ரொம்ப அற்புதமான ஒரு கருத்துரையா நீதிபதி வந்து இதை வந்து மிகப்பெரிய உத்தரவா சொல்ல முடியாது, கருத்துரை. இதுல வந்து வருங்காலங்கள்ல யார் ஆட்சிக்கு வந்தாலுமே சரி, முதல்ல வந்து பெண்களுக்கு நீங்க பாதுகாப்பு கொடுங்கப்பா. ஆமா, அதை வந்து மனசாட்சியில கை வச்சு சொல்லுங்க கூட அற்புதமா நீதிபதி சொல்லியிருக்காங்க. இதை எடுத்தாலே போதும். ஆமா, சொன்ன மாதிரி ஒரு 2-3 அதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட சம்பவம். ஏன் இப்ப பேசிக்கொண்டிருக்கக்கூடிய சமயத்துல கூட ஏதோ ஒரு சம்பவம் ஏதோ ஒரு மூலையில தமிழ்நாட்டு நடந்துகிட்டு தான் இருக்கும். அதை வந்து நம்ம தடுத்து நிறுத்தவும் முடியாது. இது மனித ஒரு அந்த ஆரம்பத்திலிருந்தே வந்து ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், பெண்களும் பாலியல் வன்கொடுமை, பாலியல் வன்புணர்வு செய்கிறார்கள். இந்த ஒரு 2-3 நாளைக்கு முன்னாலே கூட ஒரு நியூஸ் வந்தது பாருங்க. அதாவது வந்து டியூஷனுக்கு வந்த பையனை அவங்க அந்த டியூஷனுடைய டீச்சர் சொல்லி அந்த அந்த பொண்ணுடைய தங்கச்சி வந்து அங்க பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்கிறாங்க. அந்த பையன் ரொம்ப ரொம்ப சின்ன பையன், ரொம்ப ரொம்ப சின்ன பையன், டியூஷன் ஆசிரியருடைய தங்கச்சி. அப்புறம் சரி இதெல்லாம் நல்லா இருக்கா சொல்லிட்டு ஒண்ணு இன்னும் ஒண்ணு இருக்கா சொல்லிட்டு போலீஸார் என்ன பண்ணிருக்காங்க, சமாதானப்படுத்தி சோன்ஸ் சப்ஜெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி எழுதி வாங்கி விட்டாங்க. திருப்பி அந்த பையன் வந்து அதே வீட்டுக்கு வந்து அந்த பெண்ணினுடைய அக்கா டியூஷன் சொல்லி கொடுக்குறாங்க, போறான். திருப்பி அந்த போன பையன் காணவில்லை. பார்த்தா வந்து அந்த டியூஷன் ஃபர்ஸ்ட் நடத்தினா பாருங்க அந்த பொண்ணு, அதாவது டியூஷன் ஆசிரியருடைய அந்த தங்கச்சியை வந்து இங்கிருந்து வேற ஊருக்கு கடத்திட்டு போய் அங்க வச்சு பாலியல் வன்கொடுமை, பாலியல் பலாத்காரம் குடும்பமே நடத்திட்டான். ஆமா, எல்லா வேலையும் முடிச்சிருக்கிறா. இது ஒரு பெண் செய்த ஒரு பாலியல் வன்கொடுமை. இதுக்கு வந்து அவனுடைய காதலன் வந்து உடந்தையாக இருந்திருக்கான். பாருங்க, காதலன், அந்த பெண் வந்து இந்த பையனோடு தான் உறவு கொண்டாள் அப்படிங்கிறலாம் விட அந்த பெண்ணுக்கு ஆல்ரெடி ஒரு காதலனே இருந்திருக்கான், அவனும் அவளோட உறவு கொண்டிருக்கான். எப்படி பாருங்க, ஒரு சின்ன வயசு பொண்ணு சின்ன பையனையும் விடல, தன்னுடைய வயசுக்கு மீறின ஒரு பையனையும் விடல. இது பெண் செய்யக்கூடிய மிக கொடுமையான பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் வன்புணர்வுகள். அப்ப இப்படிலாம் இருக்குது இல்லையா? அதனால வந்து இது வந்து மனித இயல்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் தான் இது நடைமுறை. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தான் பாதுகாப்பா இருந்திருக்கணும். இன்னைக்கு பல பெண்களையும் நம்ம பார்க்கிறோம். ஆமா, குறை ஆடை, குடை, இது குறைவான ஆடை, மற்றபடி வந்து கவர்ச்சியான ஆடை, எந்த இடத்துல எவ்வாறு நடந்து கொள்வது அப்படிங்கிறலாம் தெரியாம பல பெண்கள் ரோட்ல பார்த்தோம்னா பலவிதமா ஒரு நடந்துக்கிறாங்க. அது வந்து வருத்தத்துக்குரிய விஷயம், இது திருத்தத்துக்குரிய விஷயம். வருத்தத்துக்குரிய விஷயம் என்பதெல்லாம் விட திருத்தத்துக்குரிய விஷயம். அதை வந்து இவங்க சொன்னா அப்படின்னா பல பெண்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆமா, நாங்க வந்து ஆடை சுதந்திரம் எங்களுக்கு இல்லையா? ஆடை சுதந்திரம் இருக்கட்டும், அதை வந்து பல பெண் ஆண்கள் பயன்படுத்துவார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? முன்ன சொன்ன மாதிரி பெண் வந்து ஒரு ஆணை பயன்படுத்திருக்காளா இல்லையா, ஒரு சின்ன சிறுவனை அப்படிங்கிற மாதிரி ஆண் வந்து ஒரு பெண்ணை பயன்படுத்துவானா இல்லையா? அதைத்தான் சொன்னீங்க. இது மனித இயல்பு, அன்னையில இருந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. நம் பொருளை நாம் தான் காப்பாத்திக்கணும். ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சு. நம்ம பொருள் நம்ம தான் காப்பாத்திக்கணும். ஆண் வந்து ஒரு செக்ஸுக்கு அடிமைங்க, அதுல மாற்றுக்கிறா சைக்காலஜிக்கலா முடிஞ்சு போச்சு. ஆமா, பெண் வந்து அப்படி இல்லை. ஆமா, உணர்வு பூர்வமானவள். ஆண் வந்து உணர்ச்சி பூர்வமானவள். ஆமா, ஆண் வந்து உடனுக்குடனே வந்து செக்ஸ் உணர்வுக்கு டக்குன்னு வந்துருவான். பெண் அப்படி இல்லை, அவளை தூண்டி விட வேண்டும் ஒரு ஆண். புரியுதுங்களா? அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல பெண்ணுடைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்க வேண்டும்? உண்மையிலே ஆடை கட்டுப்பாடு குறைந்து கொண்டு வருகிறது. ஆடை சுதந்திரம் என்ற பெயரை பல பெண்கள் வந்து தாறுமாறாக திரிந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயம் இதுல தெரியுது. அதனால வந்து பாலியல் வன்கொடுமை அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இருவர் மேலேயும் குற்றம் இருக்கு. அதனால அதான் நீதிபதி சொல்றார், ஆண் பெண் அப்படிங்கிற பாகுபாடு இல்லாமல் நடத்தக்கூடிய ஒரு விஷயம் வந்து வருங்காலத்து எந்த ஒரு கட்சிகளுக்கும் நீங்க செயல்படுத்த முடியுமா? மனசுல கை வச்சு சொல்லுங்க. ஆமா, பெண்களுக்கு உங்களால் பாதுகாப்பு தர முடியுமா அப்படின்னு நீதிபதி கேட்டிருக்காங்க. உண்மையிலே சாட்டையடியான ஒரு கேள்வி, சாட்டையடியான ஒரு கருத்துரை. அதனால வந்து இனிமே போராடுறதை கைவிடுங்க. ஆமா, பெண் சம்பந்தப்பட்ட வகையில் ஏற்பட்டாலும் சரி, ஆண் சம்பந்தப்பட்ட, அப்ப ஆண் சம்பந்தப்பட்ட வகையில அந்த சொன்னேனே, அதுக்கு எத்தனை ஆண்கள் வந்து போராடணும், எத்தனை எது அரசியல் கட்சி போராடுனீங்க, என்னடா இந்த மாதிரி பெண் செஞ்சுட்டா அப்படின்னு, இந்த மாதிரி பல விதமான தகவல் இருக்கு இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய சமயத்து என்ன இருக்குது? அதனால வந்து இது வந்து மனித சமுதாயத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய இழுக்குங்க. இது மனித சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய இயற்கையின் வெளிப்பாடு இழுக்கு. ஆமா, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு செய்யக்கூடிய சமயத்தில் அது சட்டப்படி ஓகே, அதற்கு முரண்படக்கூடிய சமயத்தில் சட்டப்படி குற்றம், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. அதனால வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து நீதிபதி சொன்ன மாதிரி வந்து பெருசுபடுத்தாதீங்க. எந்த எதிர்கட்சியாகட்டும் எந்த ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், ஆமா, வருங்காலத்தில் எந்த எதிர்கட்சிகளாக இருந்தாலும் வருங்காலத்தில் எந்த ஆட்சி தமிழகத்தில் நடந்தாலும் சரி, அந்த கட்சிகளுக்கு நீதிபதி சொல்லிட்டாங்க, நாமும் சொல்லிக் கொடுத்ததான். நம்ம இப்படிப்பட்ட பாலியல் வன்கொடுமைகளை நாம அரசியலாக்காதீங்க, நம்ம மோசமான நிலைமைக்கு நீங்க கொண்டு போக, ஏன்னா மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆமா, ஒரு விஷயத்தை வந்து இந்த மாதிரி பண்ணுனீங்க அப்படின்னா அப்புறம் மக்கள் என்ன பண்ணுவாங்க, உங்களை கட்டாயமாக தேர்தலை தண்டிப்பார்கள் என்பது பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.